நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ் தான். அவங்க ரொம்ப நல்லவங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப அவங்க நல்லது செய்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். பரீட்சை தேர்வு தயாரிப்புக்கு அதுக்கு உபயோகமாக இருக்கிறதுக்கு uriel. அதுக்கு வந்து வடக்கு தான் அதனுடைய டைரக்ஷன். வடக்கை பார்த்து நின்று கும்பிடணும். இந்த பேஸ் சக்கரம் இருந்தாலே நம்ம உடல் வலிமை, உடல் மனசு திடம், ஒரு பேலன்ஸு எல்லாம் வந்துடும். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அருமையான அன்பான செல்லங்கள், அது மட்டும் இல்லை, என் உயிர் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ஏஞ்சல் Archangel யார்? uriel. யுரியல்ங்கிறது வந்து uriel அப்படின்னு சொல்லிக்கலாம், uriel சொல்லலாம், எப்படி வேணா நீங்கள் சொல்லிக்கலாம். அவங்க என்ன அப்படின்னா உண்மை ஞானம் இந்த ரெண்டு கொண்டவங்க. உண்மை யார்ட்டாவது இவங்க உண்மையாகவே இல்லைன்னா தூக்கி எடுத்து போட்டுருங்க. உண்மையாக இல்லாதவங்களை பற்றி கவலைப்படக்கூடாது கண்ணுங்களா. இது என் வாழ்க்கையில் நான் வந்து நான் அனுபவிச்சு இதை சொல்கிறேன். நம்ம ரொம்ப பிரியமாக இருப்போம், அவங்களால அந்த பிரியத்தை ஏற்றுக்க முடியாது. There might be so many reasons behind it. அதனால் அதுலேருந்து வெளியே வந்துடணும். வெளியே வரத்துக்கு எப்படியும் முதல்ல பார்க்கணும். அது uriel பெஸ்ட். புரிஞ்சுதா? சீப்பா அப்படின்னு விட்டுறணும். சீப்பா அவ்வளோதான். நம்ம அவங்க உண்மையாக இல்லாதவங்கள்ட்ட சீப்பா அப்படின்னு விட்டுறணும். They are for only for somebody will be for the fame, somebody will be for the money, somebody வந்து என்ன பண்ணுவாங்க, போட்டி இருக்கும், சம்படிக்கு பொறாமை இருக்கும். இதில் இருக்கவங்களெல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் நல்லா இருங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணி மன்னிச்சு அவங்க விட்டுறணும். விட்டோம்னா நமக்கு நிம்மதி. உங்களுக்கு நிம்மதி வேணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ் தான். புரிஞ்சிச்சா? அதுக்கு அப்புறம் வடக்கு திசையிலேருந்து அவரை பார்த்து கூப்பிடணும். இவர் திசை வந்து வடக்கு. அப்புறம் தெய்வீக சக்தியோடு இருக்கிறவர் இவர். ரொம்ப தெய்வீக சக்தி இருக்கிறது வந்து uriel. உண்மை தெரியிறப்ப கொஞ்சம் பயம் இருக்குண்ணா, உண்டா இல்லையா? சில உண்மைகள் நமக்கு தெரியிறப்ப ஷாக்காக இருக்கும். சில உண்மைகள் தெரிய வரப்ப பயம் வந்துடும். ஐயோ நம்ம எதிர்காலம் எப்படியோ, இவ்வளோ மோசமானவங்க கூட நம்ம இருக்கிறோமா அப்படிலாம் தோணும். ஆனால் உண்மையான கடவுள் நம்பிக்கையும் நிம்மதியும் இருந்தால் நமக்கு நிச்சயமாக வழிகாட்டுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒன்று போனால் இன்னொன்று நமக்கு வந்துடும். உண்மையாக சொல்கிறேன் கண்ணா, இந்த அனுபவத்தில் சொல்கிறேன். சில பேரை நம்ம நினச்சிட்டு இருப்போம், அவங்க ரொம்ப நல்லவங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப அவங்க நல்லது செய்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது இந்த உலகத்தில். அது எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை விதத்தில் நான் எப்படி நான் சம்பாதிக்கணும், நான் முன்னேறணும், நான் இருக்கணும் அப்படின்னே இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கவங்கள நீங்கள் என்ன பண்ண முடியாது, அன்பை எதிர்பார்க்க முடியாது. சி பணம்னு போயிட்டா அன்பை எதிர்பார்க்கவே முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அன்புக்கு அப்பாற்பட்டது தான் பணம். என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் I am telling you, பணம்னு வர்றப்ப அன்பெல்லாம் மறைஞ்சு போயிருக்கேன்னா சான்ஸே கிடையாது. சரி, அந்த மாதிரி உண்மைகள் நமக்கு தெரியிறப்ப அதுக்கு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் sometimes will get scared of the. அப்புறம் அதுக்கு தைரியம் கொடுத்து நமக்கு அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது யாருன்னா அது uriel. uriel தான் அதை பண்ணுறாங்க. அப்புறம் உண்மை பேசுறதுக்கு தைரியம் வேணும் முதல்ல.
உண்மையை பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப தைரியம் வேணும். ஏன்னா இவங்க நம்மளை என்ன பண்ணிடுவாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்களோ, நம்ம என்ன பண்ணுறோம். இப்போ என்னுடைய பேச்சே எடுத்துக்கலாம், very much diplomatic, very much diplomatic. நமக்கு எழுபத்தி மூணு வயசில் இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க அப்படி இப்படி, இந்த பாலிடிக்ஸு அது இது எதுவும் வேண்டாம் சாமி. இனி நல்ல விதமாக இருந்து என்னால் முடிஞ்சதை மக்கள் செஞ்சுட்டு தடை, I want to leave the body இல்லையா, அதுதானே இனிமே இல்லையா. அதனால சம்படி இப்போ தைரியமாக இருப்பாங்க, இதான் பேசிட்டு மாட்டிக்குவாங்க, புரிஞ்சிச்சா? அந்த மாதிரி இருக்கப்ப அந்த உண்மையை பேசுறதுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அது சும்மா ஒன்றும் கிடையாது இல்லை. அது ஒன்று. அடுத்தது முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. பரீட்சைக்கு தயாரிக்கிறதுக்கு இப்போ பாஸ்போர்ட் எடுத்துட்டிங்கன்னா எனர்ஜி நர்ஸில் பரீட்சைக்கு படிக்கிறதுக்குன்னு ஒன்று இருக்கும், எனர்ஜி நர்ஸில் படிக்கிறதுக்குன்னு இருக்கும் கொஞ்சம். அதுக்கப்புறம் என்ன இருக்கும், நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்குன்னு பாஸ்போர்ட் இருக்கும் தனியாக. அதனால் ப்ரிப்பரேஷன், அந்த ப்ரிப்பரேஷனுக்கு யாருன்னா uriel, புரிஞ்சுதா? பரீட்சை தேர்வு தயாரிப்புக்கு அதுக்கு உபயோகமாக இருக்கிறதுக்கு uriel. மறந்தப்பட எழுதி வச்சுக்கோங்க. நீட்டுக்கு ரெடி பண்ணுறப்ப என்னது uriel. அடுத்தது கிரகங்கள் மாறும் பொழுது நமக்கு திசைகள் மாறலாம், குரு குரு பயிற்சி ஆகலாம், சனி பயிற்சி ஆகலாம். அந்த மாதிரி மாற்றம் வர்றப்ப நமக்கு வந்து என்ன பண்ணும், இது தைரியம் கொடுக்கும். அடுத்தது வந்து கிரியேட்டிவ் ரைட்டிங். இப்போ மியூசிக் ஒன்று சொன்னோம் இல்லையா, சாண்டல் ஃபார்ம் வந்து மியூசிக்குன்னு சொன்னோம். இங்கே அப்படி இல்லை, கதையாசிரியர்களுக்கு இது கிரியேட்டிவ் ரைட்டிங், படைப்பாளிகளுக்கு கிரியேட்டிவ் ரைட்டிங்க்கு வந்து இவங்க யூஸ் ஆகிறாங்க. புத்துணர்ச்சி, ரீஜுவனேஷன். நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வேணும், எல்லாத்தையும் வச்சு நிம்மதியாக இருக்கலாமா அப்படின்னு பாட்டு கேட்டுக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாமான்னா அதுக்கு புத்துணர்ச்சிக்கு முடியும். டென்ஷன், அப்கோர்ஸ் மன அழுத்தம், அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இவங்க அது இது பக்கம் நிச்சயமாக பயம் வரப்பே டென்ஷனும் வந்துடுது இல்லையா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் இப்போ அம்மா சொல்கிறேன்டா, ரொம்ப தூரத்தில் இருக்காங்க உங்கள் உங்கள் பிள்ளைகளோ உங்கள் சொந்தக்காரங்களோ ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அந்த தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுடைய உறவினர்கள ஒரு இருப்பாங்கன்னா அவங்களோட மனத்தில் மனசாலே நம்ம செய்தியை நம்ம அனுப்புகிறோம்னா அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. கம்யூனிகேஷன், நம்ம வந்து டெலிபதி அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த கம்யூனிகேஷனில் வந்து uriel வந்து நமக்கு உதவி செய்யும். உங்களுடைய புத்திசாலித்தனம், ரியலாக என்ன புத்திசாலித்தனம் இருக்குது அதை வந்து உங்களுக்கு வெளிக்கொண்டு வரும். ரியலாக புத்திசாலித்தனம் எல்லாருக்கும் இருக்குது, யாருக்கும் இல்லாமல் இல்லை. நமக்கு என்ன புத்திசாலித்தனம் இருக்குது அப்படின்னு நிறையா பேர் யோசிக்க வேண்டாம். எல்லாருக்கும் ஆண்டவன் புத்திசாலித்தனம் கொடுத்துக்கான், அதுக்கு வந்து பிரகாசமாக அதை வெளியே கொண்டு வரதுக்கு uriel இல்லை. அடுத்தது புது பிஸ்னஸ் இல்லையா, அப்புறம் சில பேர் லவ் பண்ணுவாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து uriel வந்து பாதுகாப்பாக கொடுக்குறாங்க. அப்புறம் எக்ஸாம், எனி எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கும் சரி, எக்ஸாம் போகிறதுக்கும் சரி, நீட் எக்ஸாமுக்கும் சரி, கட்டாயம் கட்டாயம் uriel வந்து வந்து கும்பிட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கணும். நீங்கள் வச்சுக்கிற சொத்து இல்லையா, அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி, உங்கள் குடும்பம், அதோடு மட்டும் இல்லை, எதுலேருந்து, அதாவது எபிடமிக்கு, கால்ரா அந்த மாதிரி நோய்கள் வர்றப்ப, இந்த மாதிரி கொரோனா மாதிரி பேண்டமிக்கு உலகம் ஃபுல்லாக வர்றது, அது மட்டும் இல்லாமல் சுனாமி, அப்புறம் வந்து புயல், சின்ன சின்ன புயல், சுனாமி, இந்த மாதிரிலாம் வர்றதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு uriel. புரிஞ்சுச்சாங்களா? இப்போ அதுக்கு டைரக்ஷன் என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து வடக்கு தான் அதனுடைய டைரக்ஷன். வடக்கை பார்த்து நின்று கும்பிடணும். அப்புறம் வந்து ரெட் ரே, அப்படி ரே வந்து ரெட் ரே, ரெட் ரேயா இருக்குன்னா என்னென்ன? கார்னெட், கார்னெட் ஏஞ்சல், அதுக்கப்புறம் ஜாஸ்பர் ஏஞ்சல், அப்புறம் வந்து ரெட் கார்னீலியன். இது எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஏஞ்சல் இருந்தால் ஒரு ஏஞ்சலுக்கு ஒரு பேர் தான், அப்புறம் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே ஏஞ்சலை வாங்கி வச்சு மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இல்லையா? அடுத்தது அவங்களுடைய நம்பர் என்ன அப்படின்னா ஒன்று ஒன்று ஒன்று, அது ஒரு நம்பர். இன்னொன்று ரெண்டு ஒன்று, ஒன் ஒன் ஒரு நம்பர். அடுத்தது வந்து நம்பர் ரெண்டும் அவங்களுக்கு தான். இந்த ரெண்டாம் நம்பருக்காரங்க தான் நிறைய வந்து இந்த பரீட்சையில் கோட்டை வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டாம் பிறந்த பிறந்தவங்க ஒரு ஒரு ஏதாவது ஒரு ரெண்டாம் மாதம் பிறந்தவர்களுக்கு ஒரு கட்டு வரும். அந்த கட்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒன்று எல்லாரும் அப்படித்தானா அப்படி கேட்கக்கூடாது. நான் சொல்கிறது வந்து மெஜாரிட்டியை பேசுகிறேன், அவ்வளோதான். சில மைனாரிட்டி அதுலேருந்து தப்பிச்சிருவாங்க, புரிஞ்சிச்சா? என்ன அடுத்தது அப்புறம் நெகட்டிவ் இமோஷன்ஸ், அது எல்லா இதுலேயுமே இருக்குது. நம்மளோட இன்டெலிஜென்ஸை கூட்டும் இல்லையா? அப்புறம் பாத் ஃப்ளவர், அது நான் சொல்கிறத விட நீங்கள் எனர்ஜினஸில் வாங்கிக்கலாம் இதுக்காக. அதுக்கப்புறம் தத்துவ முத்திரைன்னு காட்டுவாங்க. சிஜில், இந்த இருக்குது சிஜில், இதுதான் சிஜில். இந்த சிஜில் நீங்களே வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா எனர்ஜினஸில் செட்டாக கொடுப்பாங்க, சிஜில் அது எல்லாமே வந்துடும். இப்போ சுண்டு விரலை மட்டும் தூக்கி மற்றவங்களை மடக்கிறது தான் அந்த தத்துவ முத்திரைன்னு சொல்கிறது. சுண்டு விரலை மட்டும் தூக்கிடணும், அப்படி வச்சுக்கணும். இதுதான் தத்துவ முத்திரை. ரொம்ப பிரமாதம் ஒன்றும் இல்லை, தத்துவ முத்திரை போச்சா? எலிமெண்ட் வந்து அதுக்குண்டான எலிமெண்ட் வந்து ஹர்த்தா இல்லை, நம்ம பேசிக் சக்கரா. இந்த பேசிக் சக்கரா இருந்தாலே நம்ம உடல் வலிமை, உடல் மனசு திடம், ஒரு பேலன்ஸு எல்லாம் வந்துடும் இந்த இதில். அடுத்ததில் சுக்கிரன், இது பிளானட்னு சுக்கிரன் கூட. ஸோ வெள்ளிக்கிழமையிலே இவங்களை பண்ணலாம். புரிஞ்சாக்கணுங்களா? சுக்கிரன் இருந்தாலே என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சுக்கிரனுக்கு என்ன பண்ணலாம், சூரியனுக்கு என்ன பண்ணலாம்லாம் அடுத்து நம்ம சொல்லித் தருவோம், பாருங்கள். ஓகே கண்ணுங்களா? I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.